ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1758வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து 5ஆம் திருமொழியை இன்று முதல் நாம் அனுபவிக்க வேண்டும். இந்த 5ஆம் திருமொழி திருக்குறுங்குடி எனும் திவ்ய தேசத்தை, பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியாகும். இதுவும் அடுத்த திருமொழியும் 6ஆம் திருமொழியும் கூட திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தைத்தான் மங்களாசாசனம் செய்கிறது. அது பற்றிய ஒரு சிறு முன்னுரையை இன்றைக்கு நாம் அனுபவிக்கலாம். முன் திருமொழியிலே திருப்புல்லாணி எம்பெருமானை பற்றியும் அவனை அடைய முடியவில்லையே என்ற தலைவியின் துன்பம் இன்னமும் தொடர்கிறது. இந்த திருமொழியிலும் தொடர்கிறது. திருப்புல்லாணியிலிருந்து நெஞ்சை மீட்டு திருக்குறுங்குடியுள் செலுத்தினாள் பரகால நாயகி. நெஞ்சு சென்றதே ஒழிய உடல் செல்லவில்லை. ஆற்றாமையாலே, பிரிவாற்றாமையாலே உடல் செல்லவில்லை, நெஞ்சு சென்றது. எனவே தோழியரை நோக்கி, இங்கே எனக்கு உதவாத பொருள்கள் எல்லாம் உதவும்படியான இடத்திலே என்னை கொண்டு சேர்க்கலாகாதா? தனியாயிருக்கும் என்னை வருத்தும் பொருள்கள் எல்லாம் அவனும் நானுமான சேர்த்தியிலே உதவி செய்பவையாகாதோ? அப்படி ஆகும்படி திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு போய் சேருங்கள் என்கிறாள். முன் திருமொழியிலே தலைவி சில பறவைகளை தூதுவிட்டு நெஞ்சையும் தூதாக அனுப்பினாள். அவை மீண்டு வருவதற்கு முன்பே மிகவும் துன்பப்பட்டு தாய்மார் தோழிமார் சொல்லும் இதத்தையும் நல்ல வார்த்தைகளையும் கேட்காமல் முன்பு தலைவன் சொன்ன வார்த்தையையே நினைத்திருந்தாள் தலைவி. அவன் வரவில்லை. ஆதலால் தன்னை திருக்குறுங்குடியில் கொண்டு போய் விடுமாறு வேண்டிக் கொள்கிறாள் பரகால நாயகி. இது ஒரு அடைக்கல பதிகம், அதாவது ஆத்ம சமர்ப்பண பதிகம் என்று சொல்வார். அதனாலே அடைக்கலத்தை பற்றிய மேற்கோளினை காட்டி விரித்துரைக்கிறார் ஆழ்வார் இந்த பதிகத்திலே. அகம் அஸ்மி அபராதானாம் ஆலயக, அகம் அஸ்மி அபராதானாம் ஆலயக, நான் எல்லா குற்றங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கிறேன். அகம் நான், அஸ்மி இருக்கிறேன், அபராதானாம் ஆலய எல்லா குற்றங்களுக்கும் இருப்பிடமாக நான் இருக்கிறேன்.
ஆன்மாவுக்கு அறிவும் இன்பமுமே அதனை விளக்கும் இலக்கணங்களாக இருப்பதை விடுத்து ஆன்மா உலகியலாகிய துரு ஏறி கிடந்தால் அது குற்றக் கொள்கலம் என்று குற்றங்களை வைத்து அதன் இலக்கணம் கூறும்படியாக ஆயிற்று. ஞாதா அகம், நான் அறிவுடையவன். பகவத் சேசைதகரசக, பகவத் சேசைதகரசக அகம், இறைத்தொண்டே சுவை என்று நினைப்பவன் நான். பகவத் சேசைக இறைத்தொண்டு, பகவத் அனுபவத்தையே, பகவானுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய தொழிலையே சுவை என்று நினைப்பவன் நான் என்றல்லவா ஆத்மாவின் தனிப்பண்பிருப்பது. ஆகையினால் அல்லவா ஸ்வேன ரூபேன அபி நிஷ்பத்தியதே, தன் இயல்பான வடிவுடன் தோன்றுகிறான் என்று சாந்தோக்கிய உபனிஷத் கூறுகிறது. ஸ்வரூபாபத்தி, இயல்பான வடிவு பெறுதல் மோட்சமாக சொல்லப்படுகிறது. அறிவு பேரின்பங்களே இயல்பாய வடிவு என்னும் ஆன்மாவுக்கு உலகியல் தொடர்பு இயல்பாக அமைந்தது அன்று, செயற்கையாக வந்து ஏறியது என்பது இங்கே சொல்லப்படுகிறது. மணிகளை சாணை பிடித்த அளவிலே அவை ஒளி பெறுகின்றன. சாணையிடும்போது செயற்கையாக வந்தேறிய அழுக்குகள் கழிந்து விடுகின்றன. அதுபோல அறிவற்ற பொருள்களின் தொடர்பு ஆன்மாவுக்கு அனாதியாக இருந்தும் அது முடிவுடையதாகவும் சாத்திரம் கூறுவதால் உடல் நீங்குவதால் குறையில்லை. அகிஞ்சனக, கைமுதல் இல்லாதவன், நான் கைமுதல் இல்லாதவன் என்று ஸ்தோத்திர ரத்னத்திலே கூறுகிறார் ஆளவந்தார். இப்படி குற்றங்களுக்கு கொள்கலமாக இருக்கிறேன் என்ற தன் நிலை பற்றி வருந்துவதாகிய கைமுதலும் இல்லாமல் இருத்தல். அனன்யகதி, வேற்று புகழற்றவன். முதலிலே அகிஞ்சனக, கைமுதல் இல்லாதவன், நீதான் என்னை காக்க வேண்டும், எனக்கு எந்த கைமுதலும் இல்லை. அனன்யகதித்துவம், வேற்று புகழற்ற தன்மை, அனன்ய கதிகி வேற்று புகழற்றவன். இப்படி ஒரு கைமுதலும் இல்லாத அடியேனை இறங்கத்தக்கவன் என்று கொஞ்சம் கருணை காட்டி கைக்கொள்வதற்கு எம்பெருமானைத் தவிர வேறு ஒருவரும் இல்லை. எனக்கு புகழ் என்று நுழைய வேறு வாசல் இல்லை. துவமேவ உபாய பூதோ மேவக, நீயே எனக்கு வழியாக இருக்க வேண்டும். துவமேவ உபாய, உபாயம் என்றால் வழி, துவம் என்றால் நீ, துவமேவ நீ மட்டுமே, ஏவ என்றால் நீயே என்று பொருள். துவமேவ உபாய பூதோ மேபவ, நீயே எனக்கு வழியாக இருத்தல் வேண்டும். ஆராய்ந்து பார்க்கும்போது நானும் எனக்கு உபாயமல்லேன், நான் எனக்கு வழியல்ல, நான் பேர் வருவதற்கு நான் உபாயமல்லேன், பிறரும் எனக்கு உபாயமல்லர். இந்த நிலையில் நீ ஒருவனுமே, நீ ஒருவன் மட்டுமே எனக்கு உபாயமாக வேண்டும். நீ ஒருவனுமே என்பதாலே வேண்டுதலும் பேற்றுக்கு உபாயம் இல்லை என தெரிகிறது. நாம் வணங்கலாம், வேண்டலாம், ஆனால் அதனால் இல்லை, அவனாக எண்ணி நமக்கு தர வேண்டும். அவன் மட்டுமே உபாயம். நம்முடைய வழிகள், பக்தி, வழி, இதெல்லாம் ஒரு வழியே இல்லை, உபாயமே இல்லை. ஆனாலும் ஏன் வேண்டுகிறோம்? வேண்டுவது எதற்காக என்றால், இதி பிரார்த்தா நாமதி என்று வேண்டுகின்ற அறிவு, இது புருஷார்த்தமாய் வேண்டப்படும் பேராய் அமைவதற்கு அந்த சிறப்பான அறிவே தேவையானது. அதனால் வேண்டுகிறோம். ஆன்மாவின் உள்ளதாம் தன்மையை ஒத்தது இந்த இசைவும். மாம் ஏகம் என்னையே, மாம் ஏகம் என்னை மட்டுமே, என்னையே, துவம் ஏவ நீ ஒருவனுமே என்பது சரணாகதி இத்துக்தா. இது சரணாகதி, புகழடைதல். நான் என்னையே, நீ ஒருவனுமே, உன்னிடமே நான் அடைக்கலம் படுவதுதான் சரணாகதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சா சா என்றால் அது, அந்த சரணாகதியானது தேவேஸ்மின் பிரயுஜ்யதாம், இந்த தேவதையிடம் செய்யத்தக்கது. தேவேஸ்மின் பிரயுஜ்யதாம், சரண்யனான புகழடையக்கூடியவனான எம்பெருமானிடம் செய்யத்தக்கது எது? அந்த சரணாகதியானது. எம்பெருமானிடம் தான் செய்ய வேண்டுமோ? எம்பெருமானிடம்தான் செய்ய வேண்டுமோ? மற்றவரிடம் செய்யக்கூடாதோ? மற்றவரிடம் புகழடைதல் பயன் தராதோ என்றால் சரணடைதல் போலி காரணம் என்ற அளவிலானதே. புகழ் அளிப்பவன் நற்பண்பே பேறு அடைவதற்கு காரணம். புகழ் அடையப்படுபவனுடைய குறைபாடுகள் கொலை செய்தலுக்கும் காரணமாகையாலே குறைபாடில்லாத எம்பெருமானை தவிர மற்றவர் புகழாகப்பற்ற ஏற்றவர் அல்லர். நம் புகழடைதல் பலிப்பதற்கு காரணம் புகழ் அளிப்பவனுடைய நற்பண்பே, எம்பெருமானுடைய நற்பண்பே. அது இல்லாததால் கடலரசனிடம் ராமன் செய்த சரணாகதி பலிக்கவில்லை. ராமன் இலங்கைக்கு செல்ல வேண்டும், படைகளுடன், குரங்கு படையுடன் செல்ல வேண்டும். அப்பொழுது நடுவே கடல் இருக்கிறது, கடலை கடக்க வேண்டும், அதற்கு ஒரு உபாயம் வேண்டும். அதனாலே கடலரசனிடம் சரண் புகுந்தார். 3 நாட்கள் தர்பையை விரித்து அதிலிருந்து அவர் உபவாசம் இருந்து சரணடைந்தார். ஆனால் அந்த சரணாகதி பலிக்கவில்லை, அவன் வரவில்லை. ராமபிரானுடைய பெருமையை அறியாத அவன், அந்த கடலரசன், வரவில்லை. வராமல் என்ன செய்தான்? கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டான். ஆனால் அது பலிக்காததும் எது கோதண்டத்தை, நான் அவனை ஒழித்து விடுகிறேன் என்று கோபப்பட்டு ராமபிரான் இலக்குவனிடம் சொல்ல, அந்த கோபத்தை பார்த்தவுடனே வந்து அதற்கப்புறம்தான் வந்தான். ஆக சரணாகதி அங்கே பலனளிக்கவில்லை. ஏனென்றால் சரண அடையப்படுபவனுடைய அந்த கடலரசனுடைய நற்பண்பு அங்கு இல்லை. அதனால்தான். மற்றொரு உதாரணம், சரணடைந்த புறாவை தன் உடலையும் அறுத்து அழித்து பாதுகாத்தான். புறாவுக்காக சிபி சக்கரவர்த்தி தனக்கு அந்த புறாவை வேண்டி வந்த அந்த கழுகுக்கு தன்னுடைய சதையை அறுத்தறுத்து வைத்து தட்டிலே வைத்து கொடுத்து அந்த புறாவை பாதுகாத்தான். அதுபோல அவனுக்கு அந்த நற்பண்பு இருந்தது. புகழடைதல், அந்த புறா புகழடைந்த இடம் நல்ல இடம். மற்றவர்களிடம் புகழடைதல் பலன் தந்தாலும் தரும், தராமலும் போகும். ஆனால் எம்பெருமானை புகழடைதல் பலன் தராமல் போகாது என்றபடி அதுதான் அதனுடைய கருத்து. முன் திருமொழியிலே சில பறவைகளை தூதுவிட்டு நெஞ்சினை தூதுவிட்டு அவை தூது சென்று மீண்டு வருவதற்கு முன் இடையூறு செய்யும் பொருள்களால் துன்பப்பட்டு தலைவி வருந்த தாய்மாரும் தோழிமாரும் நலன் பயப்பன சொல்லி அவள் உள்ளத்தை எம்பெருமானிடமிருந்து மீட்க முயல, உங்கள் நற்சொற்களை கேட்டு நான் என் உள்ளத்தை எம்பெருமானிடமிருந்து மீட்க முடியாதபடி நெஞ்சு எம்பெருமான் பின்னாலேயே போயிற்று, அங்கே இருக்கிறது. அது மீண்டு வரும் அளவும் எம்பெருமான் சொன்ன வார்த்தையை நம்பி பேசாமல் இருக்க வேண்டியதுதான் என்று தலைவி துணிந்திருந்த போதும் எம்பெருமான் வரவில்லை. திருப்புல்லானி சீதா பிராட்டியின் ஆற்றாமையை போக்க வந்திருந்த இடமாதலால் அவன் வாரானாயினும் ஆறியிருந்து அமைதி கொள்ளலாம். ஆனால் திருக்குறுங்குடி அப்படி இல்லாமல் நம்முடைய துயர் துடைப்பதற்காக வந்திருக்கும் இடமல்லவா? ஆதலால் என்னை திருக்குறுங்குடிக்கு அழைத்து கொண்டு செல்லுங்கள் என்கிறாள் பரகால நாயகி இந்த திருப்பதிகத்திலே. பிரிவாற்றாத தலைவி தலைவன் இருக்கும் இடத்தில் தன்னை கொண்டு சேர்க்கும்படியாக தாயர் தோழியரை வேண்டுவதே இப்பதிகமாகும். ஆழ்வார்களிலே பெரியாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகிய 4 ஆழ்வார்களும் பகவத் ராமானுஜரும் பிள்ளைப்பெருமாள் ஐயங்காரும் மங்களாசாசனம் செய்திருக்கக்கூடிய இந்த திருத்தலம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நாங்குநேரி எனப்படும் வானமாமலை திவ்ய சேத்திரத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது.
நாகர்கோவில் செல்லும் பாதையிலே உள்ள வள்ளியூரில் இறங்கியும் இந்த தலத்திற்கு செல்லலாம். தற்போது திருக்குறுங்குடி என்று பெயரிடப்பட்ட நகரப் பேருந்துகளும் பல முக்கிய நகரங்களில் இருந்து இந்த ஊருக்கு வருகின்றன. இந்த தலத்தின் வரலாறை பார்க்கலாம். இந்த தலத்தின் வரலாறு, இந்த திருத்தலத்தை பற்றி வராக புராணம் மிகவும் விரிவாக பேசுகிறது. கைசிக புராணம் இந்த தலத்திற்கு ஏற்பட்ட பெரும் பேறு. வராக அவதாரம் கொண்ட பெருமாள் தன் பிராட்டியோடு இங்குள்ள சிறுகுடியில் சில காலம் தங்கினமையால் குறுங்குடி என்றாயிற்று என்பர் பெரியோர். பயங்கரமான வராக ரூபத்தை மிகவும் குறுகச் செய்தமையாலும் குறுங்குடி ஆயிற்று என்பார்கள். இந்த ஊருக்கு மேற்கே மகேந்திரகிரி என்ற மலையடிவாரத்தில் வசித்து வந்த ஆதி திராவிட வகுப்பைச் சேர்ந்த நம்பாடுவான் என்னும் பாணன் ஒருவன் இத்திருக்குறுங்குடி எம்பெருமான் மீது பெரும் பக்தி கொண்டவனாய் கைசிகம் என்ற பண்ணை இசைத்து கொண்டு ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி என்று விரதம் மேற்கொண்டு எம்பெருமானை பாடி பரவசித்து வந்து தொழுது செல்வதையே தொழிலாக கொண்டிருந்தான். அப்படி ஒரு முறை வரும்போது அந்த வழியிடைப்பட்ட காட்டில் இருந்த பிரம்மராட்சசன் ஒருவன் நம்பாடுவானை பிடித்து கொண்டு தனக்கு உணவாக வேண்டும் என்று கேட்டான். அதற்கு நம்பாடுவான், நான் தற்போது விரதம் பூண்டுள்ளேன், விரதம் முடித்து பெருமாளை வணங்கிவிட்டு மீண்டு வரும்போது உனக்கு உணவாகிறேன் என்று சொல்ல, ராட்சசன் உன்னை நம்ப முடியாது என்று சொன்னான். நான் திருமாலின் தூய பக்தன், பொய் சொல்ல மாட்டேன், தீக்குறளை சென்றோதோம் என்று சத்தியம் பண்ணி கொடுக்க அந்த பிரம்மராட்சசனும் சம்மதித்து சரி நீ போய் வா என்று அனுப்பினான். நம்பாடுவான் நமக்கு இதுவே கடைசி யாத்திரையாயிருக்குமோ என்று எண்ணி, தான் கீழ்ஜாதி என்பதால் கோவிலுக்குள் அனுமதிக்கப்படாததை எண்ணி வழக்கம் போல கோவிலுக்கு வெளியே துவஜஸ்தம்பத்திற்கு எதிரே நின்று பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்கும்போது, இதுவே நமக்கு கடைசி யாத்திரையாக இருந்தால் இந்த கோவிலின் உள்ளே எழுந்தருளிய எம்பெருமானை பார்க்கவே முடியாமல் போய்விடுமே என்று மனதிலே வருந்திய மாத்திரத்தில் துவஜஸ்தம்பம் சற்றே விலகிற்று. உள்ளே இருந்த பெருமாளைக் கண்டு கலிகூர்ந்து மிகவும் சந்தோஷித்து தன் விரதம் முடித்து திரும்பினான். நம்பாடுவானுக்காக துவஜஸ்தம்பம் விலகியதால் தான் மற்ற தலங்களில் இருப்பதைப் போல் இல்லாமல் இத்தலத்தில் துவஜஸ்தம்பம் சற்று விலகிய நிலையிலேயே இப்போதும் இருக்கிறது. நம்பாடுவான் திரும்பி வருகிறான். திரும்ப வரும்போது இடைப்பட்ட காட்டுப்பகுதியில் பிரம்மராட்சசனை சந்திப்பதற்கு முன்பாகவே குறுங்குடியில் எழுந்தருளியுள்ள எம்பெருமான் ஒரு கிழ பிராமணன் வேடத்திலே வந்து நம்பாடுவானுக்கு எதிரிலே வந்து, இந்த வழியே செல்ல வேண்டாம், இக்காட்டிலே ஒரு பிரம்மராட்சசன் இருக்கிறான், அவன் பிடித்து தின்று விடுவான் என்று சொல்ல, சிரித்து கொண்டே நம்பாடுவான், அவனுக்கு உணவாவதற்காகத்தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன், இது நான் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி என்றான். இதை கேட்ட பிராமணன், ஆபத்து நேரிடும் காலங்களிலும் பெண்களுக்கு விவாகம் செய்ய வேண்டிய சந்தர்ப்பத்திலும் பெண்களிடம் ஏகாந்தத்தில் இருக்கும் போதும் பொய் சொன்னாலும் சத்தியம் செய்து கொடுத்தாலும் அது பாபமாகாது, அதனாலே நீ செல்லாதே என்று சொல்ல, அவன் நம்பாடுவான் அதற்கு, சுவாமி, உயிர் போனாலும் நான் செய்து கொடுத்த சத்தியத்திலிருந்து மீறப்போவதில்லை என்று சொன்னதும் எம்பெருமான் நம்பாடுவானுக்கு தனது இறை உருவத்தை சுயரூபத்தை காட்டி மறைந்தார். பிறகு பிரம்மராட்சசனை சந்தித்த நம்பாடுவான், என்னை புசித்துக்கொள் என்று சொல்ல, அவன் எனக்கு பசியே இல்லையே, இனிமேல் எப்பொழுது பசி எடுக்காது போல இருக்கிறதே, உன்னை நான் உணவாக கேட்டதற்கு என்னை மன்னித்து விடு என்று கூறி, நீ விரதத்தால் பெற்ற பலனை எனக்கு கொடு அதற்கு பதிலாக என்று கேட்க, நம்பாடுவான் முடியாது என்று மறுக்க, அதற்கு அவன், எனக்கு இந்த பிரம்மராட்சச உருவம் நீங்க வேண்டுமென்றால் நீ பெற்ற பலத்தில் கால் பங்காவது எனக்கு கொடு என்று அவன் பாதத்தில் விழுந்து சரணடைந்தான். நம்பாடுவான் பாதத்தில் அந்த பிரம்மராட்சசன் விழுந்து சரணடைந்தான். அவனை அன்போடு எடுத்து அரவணைத்த நம்பாடுவான், உனக்கு ஏன் இந்த பிரம்மராட்சச உருவம் வந்தது என்று கேட்க, அதற்கு அவன் முற்பிறவியில் தான் யோக சர்மா என்ற பிராமணனாக இருந்ததாகவும், யாகம் செய்யும் போது அதை இழிவாக கருதியதாலும் உண்மையான பற்றில்லாமல் யாகம் செய்தபடியாலும் இந்த விதம் நேர்ந்தது. உன்னை போன்ற பக்தர்களின் தரிசனத்தாலும் பரிசுத்தத்தாலும் எனக்கு சாப விமோசனமாகும் என்று வரம் இருப்பதால் உனது வரவை நோக்கி எதிர்பார்த்து காத்திருந்தேன் என்று கூறினார். நம்பாடுவானும் அது கேட்டு உகந்து, நான் திருக்குறுங்குடி நம்பியை கைசிகம் என்ற பண்ணினால் பாடி உகப்பித்தேன், அதனால் பெற்ற பலத்தில் பாதியை உனக்கு தருகிறேன் என்று சொல்ல, அந்த அளவிலே அவன் சாபம் நீங்கியது என்று சொல்வார். இந்த வரலாற்றை வராகமூர்த்தியே தன் மடியில் இருந்த பிராட்டிக்கு உரைத்ததாக புராணம் கூறுகிறது. இந்த திருக்குறுங்குடி தலத்திலே மூலவர் நின்ற நம்பி, குறுங்குடி நம்பி, வடுக நம்பி, வைஷ்ணவ நம்பி என்ற பல பெயர்களுடன் இருக்கிறார். கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் குறுங்குடி வள்ளி நாச்சியார். தீர்த்தம் திருப்பாற்கடல். விமானம் பஞ்சகேதக விமானம். காட்சி கண்டவர்கள் சிவபெருமான், கஜேந்திரன். இந்த தலத்தின் பெருமை சொற்களால் விரித்து கூற இயலாது, சொல்லி மாள முடியாது. அப்படிப்பட்ட அந்த சிறப்புகளில் சிலவற்றை அடுத்த திருமொழி, அதுவும் திருக்குறுங்குடி மங்களாசாசன திருமொழிதானே, அதனாலே அடுத்த திருமொழியின் முன்னுரையில் அதனை நாம் அனுபவிக்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நாளை முதல் இந்த ஐந்தாம் திருமொழியின் பாசுரங்களை அனுபவிக்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி எம்பெருமான் நின்ற நம்பி, நின்ற நம்பி, குறுங்குடி நம்பி, வடுக நம்பி, வைஷ்ணவ நம்பி திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.